அது ஒரு மெட்டஃபோர் மாதிரி தான் அந்த.
ஷாட்டுக்காக மம்முட்டி சாரோ விநாயகன் சாரோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரிஹர்சல் பண்ணி ரெடியா இருந்திருக்காங்க இல்ல?
ஆ அப்படிதான்.
அந்த மாதிரி காட்டிக்க மாட்டீங்க, எல்லாமே அந்த நைன்டிஸ்லயே கொண்டு போயிருப்பீங்க.
ம்
ஸோ அந்த லொகேஷன் செக் பண்ணதெல்லாம் நீங்க எப்படி எவ்வளவு தேடி அலைஞ்சிருப்பீங்க?
ஐயா என் அப்பாவோட ப்ராப்பர்ட்டி கடை நடுவுலோட தான் அந்த போட்டோட போயிருக்கு. அதனால
ஓ அப்படியா, சூப்பர். இது நான் என் சைட்ல இருந்து எங்க தமிழ்நாடு சைட்ல இருந்து thanks சொல்லுங்க.
ஓகே
படம் இங்க ரிலீஸ் தமிழ்ல டப் வரும்போது அந்த பாட்டெல்லாம் இன்னும் ஹிட் ஆகும், எழுதி வச்சுக்கோங்க.
ஓகே ஓகே ஓகே.
நெக்ஸ்ட் நீங்க நடத்துற அந்த படம் வந்து நைன்டி நைன் டூ தௌசண்ட் கிட்ட நடக்குது, கரெக்டுங்களா?
ம் அப்படின்னா ஒரு அதுல ரெண்டு செப்பரேட் ட்ராக்ஸ் இருக்கு.
ஸோ அந்
ஒரு ட்ராக் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஃபைவ் முதல் தான் போயிட்டு இருக்கு.
ஆ
இன்னொரு ட்ராக் வந்து டூ தௌசண்ட் டுவெல் முதல்.
ஆமா
அது அப்புறம் கொஞ்சம் டைமுக்கு அப்புறம் ரெண்டுமே சேர்ந்து போகும் அந்த டைம் லைன்ஸ்.
ஆ ஆமா இல்ல இல்ல அதாவது அந்த டைம் லைன்ஸ் வந்து எப்படி சொல்லியிருப்பீங்க அப்படின்னா, அந்த சைக்கோ வில்லனை வந்து தேடுறதுக்கான ஒரு ப்ராசஸ்ல அவன் என்னெல்லாம் பண்ணா அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, எடிட்டிங்ல டக்கு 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 டக்குன்னு போகும்.
ஆ ஆ ஆ யா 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 யா
அதாவது நீங்க வந்து ஆடியன்ஸை சலைக்கே விட்டுருக்க மாட்டீங்க.
ஆ
வெரைட்டி ஆஃப் நம்ம வந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஒரு லைன் வரும், அந்த ஒரு ஹீரோயின் வருவாங்க, சரி ஓகே இதை தொடர்ந்தா படம் போகும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது டக்கு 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 டக்குன்னு அப்படியே ஹீரோயினோட அந்த love scenes அப்படியே மாத்துவீங்க.
ஆ இன்னொரு ஆள் வரும். ஆ okay okay yeah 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 yeah
அதுதான் அந்த, அந்த டிராவல் தானே. ஸோ அதை நான் சொல்ல மாட்டேன், பட் அவரே சொல்லிட்டாரு, நீங்க தியேட்டர்ல பாருங்க, அருமையா இருக்கும்.
ah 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 okay okay okay
ஸோ அந்த அந்த சீன் சீக்வன்ஸ் எடிட்டிங்ல நீங்க ஒர்க் பண்ணிருப்பீங்கல்ல, ஸோ பிளஸ் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒர்க் பண்ணிருப்பாங்கல்ல, நீங்க இந்த பொருள்லாம் நமக்கு வேணும், இந்த கார்ல இருந்து யூஸ் பண்ண ஒரு திரைப்படம் யூஸ் பண்ணீங்களா, ஸோ அதுக்கெல்லாம் எப்படி திங்க் பண்ணி டிரா பண்ணீங்க, அதெல்லாம் அந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட் பத்தி எடிட்டிங் பத்தி சொல்லுங்க.
ah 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 yeah yeah ah yeah yeah definitely. அது முதல்ல அந்த மாதிரி ஒரு பிளான் இருந்தது. ஏன்னா அவரோட மோடஸ் ஆப்ராண்டி அப்புறம் அவரோட கேரக்டர் டெவலப்மெண்ட் காமி காமிச்சதுக்காக அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபுல் சீக்வன்ஸ் நமக்கு காமிக்க போகணும்னு ஒரு டிசிஷன் இருந்தது. அது எப்படி ஒரு வித்தியாசமான ரீதியில காமிக்கலாம் அந்த அந்த ஒரு தாட் ப்ராசஸ்லாம் இந்த மாதிரி ஒரு ஐடியா கிடைச்சது. அப்புறம் தான் அதை எக்ஸிக்யூட் பண்ணதுக்காக. ஆனா அந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஷாஜி நடுவில் தான் நம்மளோட ஆர்ட் டைரக்டர்.
ஓகே.
அவர் ரொம்ப ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ண, அவருக்கு எல்லாமே தெரிஞ்சுது. அவர் ஃபுல் ஸ்க்ரீன் படிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு அந்த ஐடியா கிடைச்சிருந்தது. டிஃப்ரெண்டான டெரைன்ஸ் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்றது அந்த ஒரு ஒத்த சீக்வன்ஸ் தான். ஆனால் அதில் நிறைய கேரக்டர்ஸ் வருது, நிறைய டெரைன்ஸ் வருது, நிறைய சுச்சுவேஷன்ஸ் வருது. அப்புறம் இதுக்கு இதுக்கு இதுக்கெல்லாமே அப்புறம் அது வந்து ஒரு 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 ஒற்ற ஒரு கிராஜுவல் ப்ராசஸ் கூட இருக்கு அதில். அந்த ப்ராசஸ் தான் முக்கியமான விஷயம். ஆனால் அந்த எடிட்டர் எல்லாருக்குமே அது கரெக்டாக கன்வே ஆயிருந்தது. அப்புறம் அது ரொம்ப ஈஸியாக தான் போயிருது. அவரோட சப்போர்ட் இருந்தது. ஆனால் அது அந்த ப்ரீ பிளானிங் எல்லா ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக தான் இருந்தது. அதனால அது கொஞ்சம் ஈஸியாக தான் போயிடுச்சு.
ஏன்னா அந்த பஸ் ஸ்டாப்பா இருக்கட்டும், பஸ்ஸா இருக்கட்டும், அவன் சந்திக்கிற தெருக்களா இருக்கட்டும், அந்த நதிக்கரையா இருக்கட்டும், அது ஒவ்வொரு பொண்ணுங்களும் ஒவ்வொரு லொகேஷன்ல சந்திப்பாரு.
ஆ ம் ம்
ஸோ அது எல்லாமே எங்கேயுமே நீங்க வந்து அந்த டவர் இருக்க மாதிரி இப்ப இருக்க கரண்ட் ஜென்ரேஷன்ல இருக்க மாதிரி காட்டிக்க மாட்டீங்க, எல்லாமே அந்த நைன்டிஸ்லயே கொண்டு போயிருப்பீங்க.
ம் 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 ம்
ஸோ அந்த லொகேஷன் செக் பண்ணதெல்லாம் நீங்க எப்படி எவ்வளவு தேடி அலைஞ்சிருப்பீங்க, எத்தனை மாசம் எடுத்திருப்பீங்க?
ஐயா அது வந்து என் என் ஊர் வந்து கேரளா தமிழ்நாடு போர்டர்ல அந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் பக்கம் தான் என் ஊர் ஓடி.
ஓ சூப்பர்.
அப்ப என் ஆக்சுவலி சொன்னா என் அப்பாவோட ப்ராப்பர்ட்டி கூட நடுவுலோட தான் அந்த பார்டர் போயிருக்கு. அதனால எனக்கு அந்த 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 கனெக்ஷன் இருந்தது.
ஓ சூப்பர். ம்.
கன்னியாகுமரி பார்டர் தான் என் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கூட பார்டர் தான் எங்க ஊர் கூட இருக்குது. என் அப்பாவோட ப்ராப்பர்ட்டி கூட நடுவுலோட தான் அந்த போர்டோட போயிருக்குது. அதனால எனக்கு அந்த ஒரு கனெக்ஷன் இருந்தது. அப்புறம் எங்களுக்கு என்ன தெரியும்னா அந்த நாகர்கோவில், மார்த்தாண்டம், தக்கலை, அந்த அந்த மாதிரி ஒரு ஏரியா இருக்கு.
ஆ.
அது இனி எக்ஸ்ப்ளோர் எக்ஸ்ப்ளோர் பண்ணவே இல்லை ஃபிலிம்ஸில்.
ஓகே.
ஆனா அங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டைவர்சிட்டி கூட இருக்கு. அங்க அந்த வெஸ்டர்ன் காட்ஸோட என் பார்ட்ஸ் இருக்கு, அங்க பக்கத்துல பீச்சஸ் இருக்கு, அங்க அது அக்ரிகல்ச்சர் ஃபீல்ட்ஸ் இருக்கு. இதெல்லாமே மிக்ஸ் பண்ண மாதிரி ரொம்ப பிரமாதமான இடங்கள் அங்க இருக்கு. ஆனா அது அண்டர் எக்ஸ்ப்ளோர்டு தான்.
ஓகே.
அதனால அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கு இருந்தது.
ஓகே, அப்ப நீங்க நம்ம நாகர்கோவில்கார் தான்.
பக்கத்தான் பக்கம் தான் பக்கம் தான். அதனால எனக்கு எனக்கு அந்த லொக்கேஷன் சூஸ் பண்ணது ரொம்ப அது வந்து கொஞ்சம் ஈஸியர் தான், எனக்கு தெரிஞ்சிருக்கு அந்த அந்த மாதிரி லொக்கேஷன் அங்கே கிடைக்கும் அந்த மாதிரி.
ஏன்னா ஓகே.
அப்புறம் அங்க அங்க கிட்ட கௌரவ்னு ஒரு ஒரு லொக்கேஷன் மேனேஜர் கூட கிடைச்சிருக்கு.
ஏன்னா அந்த
அவர் ரொம்ப எக்ஸ்பர்ட்டான ஆள். அவருக்கு எல்லா லொக்கேஷன் எல்லாமே நம்ம இன்டென்ஷன் என்னன்னு சொன்னா மட்டும் போதும், அவர் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருந்தது. அதனால அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் போயிடுது.
ஸோ ஏன்னா அந்த இன்னொரு முக்கியமான ஷாட் இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு வீட்டுல வந்து அவர் பேச போவாரு, பேசிட்டு அவங்க ரெண்டு பேரும் வெளியே ஒரு ஒயிட் ஷர்ட் போகும். கரெக்டா அந்த வீட்டுல ட்ரெயின் கிராஸ் பண்ணும். அது எப்படி பிளான் பண்ணீங்க? ட்ரெயின் வர்றதுக்காக வெயிட் பண்ணீங்களா?
அது அது நமக்கு அது ப்ரீ பிளான்டு தான். அங்க அந்த ஒரு இது இருக்கனால தான் அந்த லொக்கேஷன் சூஸ் பண்ணக்கூடிய ஒரு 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 அதுக்கு ஒரு ஒரு மெட்டஃபோர் கூட இருக்கு.
ஆ.
அந்த இன்வெஸ்டிகேஷன்ல ஒரு பாயிண்ட்ல தான் அது காமிக்குது. அதுக்கு ஒரு ஒரு மெட்டஃபோர் மாதிரி தான் அது வருது. அது முதல்ல அந்த டிசைன் பண்ணி தான் இருக்குது. அது ஒரு மெட்டஃபோர் மாதிரி தான் அந்த ட்ரெயின் யூஸ் பண்ணுது. அதனால தான் அந்த லொக்கேஷன் கூட சூஸ் பண்ணேன். அப்புறம் அந்த லொக்கே அந்த ஸ்டேஷன்ல கான்டாக்ட் பண்ண அந்த ட்ரெயின் டைமிங் எல்லாமே படி எல்லாமே கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அங்கே ஒரு ஆளை போட் போட்டு வச்சிருந்தோம்.
ஆ.
அந்த மாதிரி பிளான் பண்ணி தான் அப்புறம் நம்ம நிறைய டைம் ரிஹர்சல் எல்லாமே எடுத்து ட்ரெயின் வரந்த டைம் கால்குலேட் பண்ணி அங்கே ரெடி ஆகி தான் இருந்து அந்த மாதிரி தான் அது பண்ணது.
ஓ.
அது
ஓ சரி. அப்ப அந்த ஒரு ஷாட்டுக்காக மம்முட்டி சாரோ விநாயகன் சாரோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரிஹர்சல் பண்ணி ரெடியா இருந்திருக்காங்க இல்ல?
ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
சீரியஸ்லி சீரியஸ்லி செம்ம ப்ரோ. எஸ், கேமரா, சினிமாட்டோகிராஃபி
இந்த ஸ்பெசிஃபிக்கான ஃபிலிம்ஸ் வந்து ரெஃபரன்ஸாக கரெக்டாக தான் அந்த மாதிரி இந்த லென்சிங்ல ஆனாலும் லென்சிங் லைட்
ரொம்ப நான் வந்து மன்மதன், நான் வந்து பேரழகன்.
இருந்து சார் இந்த மாதிரி தான் இந்த சீன் ஷூட் பண்ண போகுது. அவர் ஆயினால் மட்டும்தான் அது கிடைச்சதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல சீரியஸ்லி, ஏன்னா நான் ரிவ்யூ கூட சொல்லியிருப்பேன், நீங்க பாத்திருப்பீங்க. எங்கெல்லாம் ரஜினியோ கமலோ சிம்புவோ இது.
ஓகே.
हुकुम, टाइगर का हुकुम।